அது சோஷியல் மீடியா தான் பெருசுபடுத்துறாங்க நேற்று கூட அண்ணாபூர்ணா நிறுவனம் சார்பா அதுக்கு சரியான விளக்கமா கொடுத்திருக்காரு இந்த இதற்கு வந்து ஓய்வு கொடுங்க இந்த செய்திக்கு ஓய்வு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவரே சொல்லியிருக்காரு அதுக்கு மேலே நான் சொல்றது மத்தியிலே பங்கு அதிகாரத்திற்கு பங்கு திருமாவளம் சொன்னாரு அதை வந்து எக்ஸ் கலை நீங்க நீக்கி நீக்கிட்டாரு காரணம் இருக்கு அப்படின்னு கேட்டு சொல்றீங்கன்னு அவருடைய மது ஒழிப்பு மாநாடையே அவருடைய இந்த கருத்தை நீங்க எப்படி சேர்ப்பாங்க நண்பர் சிம்பாவளன் வந்து இந்த மது ஒழிப்பு கொள்கையில ஆரம்பம் போதிலே அவரு அதுல தீவிரமா இருக்கிறது உண்மை ஆனா சமீப காலமா ஏதோ குழம்பி போயிருக்காருன்னு நினைக்கிறேன் அதனாலதான் அவரு இதுல ஒரு பதிவு வருது அது அட்மின் போட்டாரு அப்படின்னு அவர் சொல்றாரு ஏதோ குழப்பத்தில் இருக்காரு சிறுத்த கூட்டணிதானே இருக்காரு சோசியல் மீடியால ஊடகங்கள்ல செய்திகள் பரிதப்படுத்தப்படுவார்கள் படிப்படியா மது ஒழிப்புங்கிறது சாத்தியம்தான் படிப்படியா ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷமாழக்கத்தில் வந்து வந்து நிறைய பேர் அதுக்கு விட முடியாமல் அதை நிறுத்துறப்ப சில உடல் கோளாறுகள் வரலாம் அதனால படிப்படியா நிறுத்தலாம் ஆனா கொரோனா நேரத்தில் நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாள் மது இல்லாம உடல் நலம் பாதிப்பு இல்லாமல் இருந்தாங்க அதனால படிப்படியா பண்றது

ஏழாயிரத்தி அறுநூறு கோடிங்கிறது பேப்பர்ல தான் ஏற்கனவே அவர் வந்து நிறைய ஒப்பந்தங்கள்லாம் போட்டாரு அதெல்லாம் எல்லாம் காகிதத்துல தான் இருக்கே தவிர அதனால என்ன எத்தனை ஃபேக்டரி வந்துச்சு எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு வந்துச்சுங்கிறது எதுவுமே தகவல் இல்லை அதனால வெளிநாடு போன எங்க வீட்டுக்காரரும் கச்சேரிக்கு போனா இருக்கிற கதையா தான் இதை பார்க்க முடியும் இல்ல வந்து மத்திய அரசு இதுல இந்த வந்து சீரியஸா அணுகி இதுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கோரிக்கை திமுக ஆட்சியை பழனிச்சாமியுடைய நான்காண்டு ஆட்சியை விட மிக மோசமான ஆட்சியாக இருக்கிறது ஏன்னா பழனிசாமி ஆட்சிதான் எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் மிக மோக மோசமான ஒரு ஊழல் முறைகேடுகள் நிறைந்த ஆட்சியாக ஒரு கமிஷன் வண்டி மாதிரி ஒரு டெண்டர் ஆட்சியாக இருந்தது அதனால தான் மக்கள் கோபப்பட்டு திமுக திருந்தி இருக்குன்னு நம்பி திமுகவுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க தேர்தல் வாக்குறுதிகளில் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றி இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது வெறும் விளம்பரத்தால் ஆட்சி ஓடிட்டு இருக்கு எதிர்கட்சிகள் கூட்டணியாக இல்லாத காரணத்தினால் அவர்கள் தேர்தலில் பலபரத்தை பயன்படுத்தி இந்த பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றாங்க உண்மையிலேயே மக்கள் வந்து அவர்கள் மீது மிகவும் அதிருப்தியாக இருக்காங்க விவசாயிகளாக இருக்கட்டும் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் இளைஞர்கள் மாணவர்கள் பெண்கள் நெசவாளர்கள் தொழிலாளர்கள் தொழில் செய்பவர்கள் என மாற்றுத்திறனாளிகள் என அனைத்து தரப்பு மக்களுமே இந்த ஆட்சி மீது ஒரு கோபத்தில் தான் இருக்காங்க அதுதான் உண்மை ஆனால் அவங்க ஒரு வலுவான கூட்டணி வைத்திருக்கிற காரணத்தினால படபலத்தை பயன்படுத்தி தான் அந்த பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற முடிஞ்சிச்சு பழனிசாமியும் செய்த தவறுகளுக்கு ஊழல் முறைகேடுகளால தனக்கு கைது நடவடிக்கைகள் வந்துடக்கூடாதுன்னு திமுக விற்கு இருந்து புரட்சி தலைவர் ஆரம்பித்த கட்சி அம்மாவர்கள் கட்டிக்காத்த கட்சி இன்றைக்கு பழனிசாமி கையில சிக்கிக் கொண்டு திமுக உதவி செய்கிற கட்சியாக பிடிமாக திமுக வெற்றி பெறுவதற்கு மறைமுகமாக உதவி செய்கிற கட்சியாக பழனிசாமி இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்க இதுதான் உண்மை இத வந்து அம்மாவின் தொண்டர்கள் பழனிசாமி கூட இருக்கிறவங்க ரெட்டையில இருக்கு அது அம்மாவின் கட்சி தலைவரோட கட்சி அப்படின்னு சொல்லி தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்ளாமல் அங்கு உள்ள நிர்வாகிகள் இதற்கு ஒரு முடிவு கட்டாத பட்சத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குப் பிறகு பழனிச்சாமியை அம்மாவின் கட்சிக்கு முடிவு கட்டிவிடுவார்ன்னு சொன்னார்

இல்ல சீமான் வந்து நல்ல பேச்சாளர் நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடியவர் தான் அதே நேரத்தில் அவர் வந்து எதிர்மறையான கருத்துக்களை தெரிவிக்கணும் அப்பதான் மக்களை போய் சேரும் அப்படிங்கிறதுக்காக தரம் தாழ்ந்து பேசுகிறார் மறைந்த தலைவர்களை பற்றி மற்றவர்களை பற்றி காவல்துறையை பற்றி மற்ற துறையைச் சேர்ந்தவர்களை பற்றி இவர் வந்து ஒரு வீரராக தன்னை காட்டிக்கொள்வதற்காக அப்படி பேசுறாரு ஏற்கனவே அவர் சாட்டை முருகனை நீதிமன்றமே என்ன சொல்லுச்சு நீங்கள் உங்களுடைய விளம்பரத்திற்காகவும் வருமானத்திற்காகவும் நீங்கள் இப்படி எல்லாம் பேசுறீங்க இனிமே அது மாதிரி பேச மாட்டேன்னு அவர் எழுதி கொடுத்துருக்காரு சீமான் அவர்கள் மக்களுக்காக போராடுகிறார் எல்லாம் ரைட்டு அதே நேரத்தில் அவர் மற்றவர்களை பேசும் பொழுது யோசிக்காமல் அவர் பேசுவது உண்மையிலேயே வருந்தத்தக்கதாக கூட்டணியில இருந்து கூட்டணி தர்மம்னா என்ன கூட்டணி தர்மம்னா தான் என்ன ஏன் யோசிக்கிறீங்க மது ஒழிக்கணும்னு சொல்லிதானே தானே திமுகவுக்கு அவர் கோரிக்கை தானே வைக்கிறார் அது என்ன தவறு இருக்கு ஒரு கட்சி ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேட்கிற தவறு இல்லையா அவர் கேட்கறது ஒண்ணும் தப்பா சொல்றது அதற்காக நான் வந்து அவர் அந்த கூட்டணி விட்டு வரணுங்கிறதுக்காக சொல்லுவேன் திருவாவூரன் வந்து யோசித்து தான் நிறைய கருத்துக்களை வந்து அவர் ரொம்ப நிதானமா தான் பேசுவாரு எனக்கு என்னமோ அவர் இதை பார்த்து எனக்கு ஒண்ணு அவரு திமுக கூட்டணியில தான் இருக்காரு திமுகவுக்கு அழுத்தம் கொடுக்கிறார் மது விலக்கு கொண்டு வாங்க இப்ப இல்லைன்னா எப்ப கொண்டு வர போறீங்க அதுக்காக அவர் மாநாடு நடத்துகிறாரு அதுக்கு மற்ற கட்சிகளையும் பிரதான எதிர்கட்சியா இருக்கிற அதிமுகவுக்கு அழைப்பு கொடுக்கிறாரு அது மாதிரி ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும்னு ஒரு கட்சி நினைக்கிறது தப்பு கிடையாது வந்து அது எனக்கு அந்த வந்து யோசிக்கிற அளவுக்கு எனக்கு யோசிக்க தெரியல பட் திருமாவளவன் எப்பொழுதுமே மனசுல பட்டதை சொல்லக்கூடியவர் தான் நான் தான் சொல்றேன் பழனிசாமிங்கிற ஒரு

ஒரு புத்துணர்வு இதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அதோட ஒரு நல்லது அது யானைகளால் தொந்தரவு இல்லாமல் இருந்துச்சு அதை இந்த அரசாங்க சங்கிருப்பேன் அம்மா கொண்டு வந்த எல்லா திட்டத்தையுமே இவங்க ஒன்று மூடுறாங்க இல்லை ஸ்டிக்கர் ஒட்டி அவங்க பேர் மாத்துறாங்க தாலிக்கு தங்கமாக இருக்கட்டும் அந்த அம்மா உணவகங்களாக இருக்கட்டும் அம்மா கொடுத்த சைக்கிள் எல்லாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தரம் இல்லாமல் கொடுத்து அதையும் முடிவில் நடத்திடுவாங்கன்னு நினைக்கிறேன் திமுகவில் ஸ்டாலின் வர்றாரு வெளியில் தர போறாருனாரு அவர் வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாடு இருளில் முழுகுது இன்னைக்கு கூட நான் தங்கியிருந்த ஹோட்டலில் அஞ்சு ட்ரப்பு காதம்பரம் ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ள ஐந்து முறை பவர் கட் ஆகிருக்கு அவங்க திமுக வந்தாலே பவர் கட் வரும் எவ்வளோதோ தமிழ்நாட்டில் மின்சாரத்தை உற்பத்தியை பெருக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தோம் தனியாரிடம் கொள்முதல் செய்வதில் தான் முறைகேடு செய்ய முடியும் அதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால மக்கள் தலையில் அந்த செலவை அவர் வந்து சுமத்துறாங்க திமுக ஆட்சி என்னதான் பலம் இருந்தாலும் மக்கள் துணையோடு உறுதியாக நாங்கள் வீழ்த்துவோம் இப்பதான் அவர் கேட்டாரு பழனிசாமின்னு ஒரு சுயநல மனிதர் இருக்கிறவரை ஒரு நல்லவர் இருக்கும் வரை இதற்கு வாய்ப்பு இல்லை என்று நினைக்கிறேன்